Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் புஷ்பா டூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் வந்து நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரியோட அவுட்லுக் பாருங்கள். சாரியோட ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க்லாம் கொடுத்து ரொம்ப அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸோட கட்லாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வேவி கட் வந்துடுது உங்களுக்கு. ஸோ ப்ளவுஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய நாலு அவைலபிள் கலர்ஸ் இதுதான். க்ரீன், ஒரு மாதிரி ஆனியன் பிங்க், அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்ச் மாதிரியான லுக், அதுக்கப்புறம் வந்து க்ரே. ஸோ வாங்க மைல்டு ஆரஞ்ச் எல்லாமே எல்லாமே மைல்டு கலர்ஸாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட் எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரேட் வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் தான். ஸோ உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ எடுக்கலாம். நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு நெட் சாரீ லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ சாரீ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. பல்லுவில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நாட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்கே கிளிட்டர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா அதை வந்து உங்களுக்கு கிளிட்டரி லுக், கிளிட்டரி எஃபெக்ட் தருது. ஸோ நெட்டட் சாரீ மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இது. ஸோ உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்கும், பட் ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் கட்டிக்கலாம். நல்லா பெரிய சாரீ, லென்த் அண்ட் வித் உங்களுக்கு நல்லா பெருசாக இருக்கனால ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ பார்ட்டி வேராக ரொம்ப நல்லாயிருக்கும். பட்ஜெட்லேயே ஒரு பார்ட்டி வேர் சாரீ நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பார்ட்டி வேர் சாரீ வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து நம்ம மகன்யாஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது ப்ளவுஸு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து அதுக்கு மேலே அந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, இது ப்ளவுஸ் நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ இதில் வந்து அவைலபிள் கலர்ஸ் பாருங்கள். அழகான ஒரு க்ரீன், டிஸ்டம்பர் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ மகான்யாஸில் நம்ம டெய்லி ஒவ்வொரு வீடியோ புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சாரி கலெக்ஷன்ஸ் இந்த பொங்கலுக்கு எங்கே எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகான்யாஸில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இது வந்து சாரீ உள்ள. ஸோ ப்ளவுஸ் பார்க்கலாம். அழகான ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் லைட் ஷேடில் ப்ளவுஸ் வருது. அடுத்த சாரீ கிரே. ஸோ சாரீ ஒன் ஃபுல்லாக வேணாம், லைட்டாக மட்டும் காட்டுங்க. ஏன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ளைனான டிசைன் வரல. இதே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும் இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ப்ளவுஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் இந்த ப்ளவுஸு. ஸோ டிஜிட்டல் பிரிண்ட்டோட இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷிம்மரி எஃபெக்டோட கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ சாரீ கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு க்ரே ஒரு ஹைலைட்டாக வர மாதிரியான ஒரு கலெக்ஷன். அடுத்து ஒரு மைல்டு ஆரஞ்ச். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள் இந்த சாரீக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபான்னும் போது நம்ம பட்ஜெட்டில் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது புது வெரைட்டிஸ் என்ன வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு புது வெரைட்டிஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.